எம்மம்மா இடுப்பெல்லாம் வலிக்குருட்டி. ம் என்னம்மா தர தரன்னு உள்ளே இருந்து வெளில இட்டுட்டு வரட்டுக்கு இம்மா தர தர தரன்னு பிடிச்சி இட்டுக்கிட்டு வரான் என் அம்மாவும். ம் எல்லாம் குட்டி குட்டி காரில் போகிறாங்களே, உள்ளாரியே கார் போகுத டீயாட்டி அம்புச்சம் பங்கச்சம் அவளை உக்கார வச்சு இட்டுக்கிட்டு போனான்னா என் அம்மாவும் சரியான ஒரு கஞ்ச பைய பார்த்துக்க, கஞ்ச பையன். ஆ என் பேட்டிக்காரி இருக்கிறாள பாவம் பாயெல்லாம் வயசானவங்க, அவங்களுக்கெல்லாம் காரை புக் பண்ணி இட்டுக்கிட்டு வாங்கப்பான்னு அவள் சொல்லியிருப்பா பார்த்துக்க. என் மவங்காரன் வேணுக்குன்னு நல்லா சித்திர படுத்துறான் பாரு. முட்டி வலி அம்மா வலி உயிராக போகுது எனக்கு. ம் கொஞ்சமாவது ஒரு ஈவு இறக்கம் இல்லாத உள்ளேருந்து அதில் ஏறி இறங்கணும்னு இருக்கு உனக்கு க அந்த க கண்ணு வந்து பொங்கி போயிடுச்சு போல்ருக்கு. ம் என்னமோ ஏறி ஏறி விளாட்றவன் வயசுக்கு இந்த வயசுக்கு தேவையான்னு சொல்லி கேட்டுப்பட்டான். ம் சரி அதுலையாவது ஏறி ஏறி வரலான்னாக்கா தர தரன்னு இழுத்துக்கிட்டு வரானம்மா. ம் இவன் இழுத்த இழுப்புக்கெல்லாம் அவன் என் மருமக இருக்கிறா பற்றியா, அவதான் கரெக்டு, நமக்கெல்லாம் இதில் செட்டாக வரட்டி. சி இவன் கூட வந்ததுக்கு நான் வீட்லேயே அந்த ஆடுவலை மேய்ச்சிட்டு கிடந்துருக்கலாம் போ. எல்லாம் கொடுமை கொடுமை. ம் காலு கையெல்லாம் விட்டு போகுடாமா. ம் சரி எனக்கே இந்த வலி வலிக்குத, எக்காவும் என் புருஷனும் நல்லாவே நின்றுக்கிட்டு ஒன்றா நின்றுக்கிட்டு இழஞ்சிக்கிட்டு குழஞ்சிக்கிட்டு நடக்கிறாங்களே டாக்கு டாக்குன்னு. அப்போ வீட்டில் இருக்கும்போதெல்லாம் என்கிட்ட ஐயோ காலை வலிக்குது இடுப்பை வலிக்குது உடம்பு வலிக்குதுன்னு நடிப்பாட்டி எனக்கு ஒன்றும் சொல்ல முடியல டி. ம் ஏன் நான் பெற்ற புள்ளி வரான் என்னை ஏமாற்றுவேன்னா நான் கட்டினதும் சரியில்லை, என் கூட பிறந்ததும் சரியில்லை, போ ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஏக்கா எனக்கே ஒரே எரிச்சலாக இருக்குக்கா. ம் சத்து கேளுக்கா, இந்த சுப்பு பையக்கிட்ட எம்ம நேரம் தான் இங்கே நிற்கிறது, கால் வலி எல்லாம் விட்டு போகுது பட்டுக்க. ம் இவன் பட்டிலே செக்கு வழக்க மாரி நிற்கிறானா, எத்தனை கார் போகுது வருது. ம் என்னமோ நின்றுக்கிட்டு கிடக்கிறான். நம்ம எல்லாரும் வேலை வட்டி இல்லாத நின்றுக்கிட்டு இருக்கிறோம். இம்மா தூரம் பயணம் பண்ணிட்டு வந்துருக்கிறோமே, நமக்கு கை காலெல்லாம் வலிக்குமோ வலிக்காதோ தெரியலையே. ம் அம்மா வலி விட்டு போகிற. ம் என்னதான் பண்ணுறதுன்னு தெரியலை. ம் உன் மருமகிட்ட சொல்லியாவது கேட்க சொல்லுக்கா. ம் நாலு திட்டுனாலும் உன் மருமவை வாங்கி வச்சிழிச்சிக்கிட்டு நம்மளாலலாம் வாங்க முடியாது பாட்டுக்க. ம் ஏக்கா வயசு வித்தியாசந்தே உன் புள்ளியோளுக்கு தெரியவே மாட்டுக்குது. ஆட்டால இருந்தாலும் திட்டுறானுவோம், ம் அப்பனா இருந்தாலும் திட்டுறானுவோம், ம் யாராக இருந்தாலும் திட்டுறானுவோம், கொஞ்சம் கூட மட்டு மரியாதை இல்லாத. ம் இங்கே ஆட்டோக்காரி சொல்கிறதுக்கு பப்பு வேவுல இதில் வர இவன் பொண்டாட்டி சொல்லி விட்டாக்கா அப்படியே இவன் வானத்துக்கும் பூமிக்கும் நானும் குடிப்பான். ஏட்டி நீங்கள் வர ஒரு கடபடலா சிரிக்குவா. ம் சட்ட கம்முன்னு இருங்கட்டி, கால் வலிக்கிறதா இந்த உக்காந்துருக்கிறானே இந்த கட்டையில் உக்காருங்களாண்டி. ம் என்னம்மா அவங்ககிட்ட பேசினா லொல்லுன்னு உழுவாண்டி நாய் உழுவுற மாரி. ம் அவங்ககிட்ட பேச முடியும்னு நினைக்கிற. இப்போ எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. இரு இரு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் யாராவது தானாக கிளம்பி திட்டுவாங்க பாரு அவனை. ம் எப்படி நிற்கிறான் பாரு நல்ல நிலக்காலு கணக்கில். ம் என்னம்மா இத்தனை வேற கூட்டுக்கிட்டு வந்துக்கிறோம், எல்லாம் மூஞ்சி வாடி போகுற, அவங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருக்கும் ஏடாக இருக்கும்னு கேட்குறானா பாரு. ம் என்னமோ போ, எப்படி தான் இதெல்லாம் வச்சுக்கிட்டு அவன் அவன் அந்த க பஞ்சவர்ணம் எப்படி தான் மேய்க்கிறாளோ தெரியலை போ.
ஏக்கா ம் உன் மாமியாருக்கு இடுப்பு விட்டு போடுச்சு போல்றக்க, உக்காந்து கிடக்குது. சரி அது இருக்கட்டும், நம்மளும் அரை மணி நேரமாக இங்கே வந்து நின்றுட்டு இருக்கிறோமே, உன் புருஷன் எதுக்குக்கா ஒரே இடத்துல நின்றுட்டு இருக்கிறாரு? சீக்கிரம் காரை பிடிக்கலாம், போகலாம், சாப்பிட்லாம், தூங்கலாம், குளிக்கலாம்.
எம்மா வேலை இருக்குது, உடம்பெல்லாம் வலிக்குது. இன்னைக்கு போய் ரெஸ்ட் எடுத்தாதான்க்கா நாளைக்கு காலையிலேயே நம்ம ஊர் பையனெல்லாம் சுத்த முடியும். உன் வீட்டுக்காருக்கு கொஞ்சம் கூட என்னத்த சொல்கிறதுனே தெரியலக்கா. ம் இவர் என்னத்தை நினச்சிக்கிட்டு இப்படி நிற்கிறாரே தெரியல, சொல்லாக்கா எடுத்து. ஏக்கா ம் இல்லைன்னா கீதாவுக்காவது போனா போடாக்கா. ஏக்கா இங்கே குறு குறுன்னு ஆடிக்கிட்டு கிடந்தாலும் இந்த கீத்தை இவ சூலி அவள் எங்கே தான் போனா? அவள் இருந்தாலாவது உங்கள் வீட்டுக்காரரை நல்லா ம் கிண்டி கிண்டி கிளறிக்கிட்டு கிடப்பா. அவளையும் ஆளை காணும், எங்கக்கா போயிட்டாவ?
அவ தான் வாங்கினாலும் நல்ல என்கிட்ட ஒத்த நல்ல நாலு வச்ச மாதிரி முதுவை பார்த்து என்ன சொல்கிறான்னா, ம் நான் பாரினுக்கு போனால் எனக்கு இத்தை வாங்கி கொடு, அத்தை வாங்கி கொடு, அத்தை வாங்கி கொடு, ஏகப்பட்ட லிஸ்ட்டு போட்டு வைக்கிறாட்டி. நாங்கள் இந்த இந்த பட்ஜெட்டை விட தாண்டி போகுதுட்டி அவள் பட்ஜெட்டு. பேட்டரி காரு வேணுமா, ம் மூஞ்சில வச்சுக்கிட்டே பேன் அடிக்கிறாங்களா, அந்த மாதிரி பேனு வேணுமா, என்னன்னா சொல்கிறா தெரியுமா அவ? ம் அவள் வயசுக்கு ஏற்ற பேச்சே அவள் பேசலட்டி. மொத்தம் வச்ச பார்த்துக்க நாலு அடி.
ஆமாம் ஆமாம், ஊர் உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் டிக்கெட்டு புக்கு பண்ணி இட்டுக்கிட்டு போவீங்க. பெத்த மாவா இதை கேட்குறான்னா அதை வாங்கி தர மாட்டேன். சரியான பைத்தியம் தானே நீனு. அவளை போய் அடிச்சிருக்கிற பாரு. அவள் எம்மோ வேலையை உனக்கு பார்த்து கொடுக்குறா. ம் பத்தாயிரத்துக்கு அங்கேக்கு இங்கேக்கு நடக்கிற சண்டையெல்லாம் உன்கிட்ட வந்து சொல்கிறா. ம் அவள் எம்மா வேலை பார்க்குறா உனக்குன்னு. ஒரு பெத்த மவளுக்கு ஒரு அது வாங்கி கொடுக்கலன்னா என்ன வாங்கிப்பா? ம் வாங்கி கொடுத்தாதான் உனக்கு என்ன பிரச்சனைன்னு நான் கேட்குறேன். ம் வாங்கி கொடுக்காதான் அதுக்குன்னு போட்டு அடிச்சிருக்கு பாரு அந்த பிள்ளைய. இத்தனை நேரம் அவள் நின்றுக்கிட்டு இருந்தா இத்தனை நேரம் ஒரு செய்தி புரிஞ்சிருக்கும். இங்கே நிற்கிற அத்தனையும் பயந்துக்கிட்டு உன் புருஷனுக்கு எல்லாம் வாயில் கொழுக்கட்டையை வச்சு அழுத்திக்கிட்டு நிற்கிதுங்க பாரு. எப்போ தான் போவோமோ தெரியலப்போ, தலை வலி எடுக்குது பாரு.
ஏண்டா எவ்வளோ சுப்பு, ரொம்ப நேரமாக அங்கே நின்றுக்கிட்டு இருக்கிறோம். ம் சீக்கிரமாக கூட்டுட்டு போறிய என்ன? வ- வந்த இப்போ விமானத்தில் திரும்ப கிளம்பலாமா? கால் வலிக்குது. உன் பெரிய தகாரிக்கு இடுப்பெலும்பெல்லாம் விட்டு போகுதான். நீ என்ன நினச்சிக்கிட்டு பண்ற?
அடா அப்பா, கொஞ்ச நேரம் சும்மா இருங்கப்பா. இத்தனை பேர் போகிறதுக்கு காரா பத்துதும் சொல்லுங்க பார்ப்போம். இந்த ஊரில் வேனெல்லாம் இருக்காது, பெரிய கார் தான் இருக்கும். அதில் தான் போகிற மாதிரி இருக்கும் பார்த்துக்குங்க. இருங்க, நான் கீதா கிட்ட போனை போட்டு பேசிட்டு தான் நிற்கிறேன். வருவா வருவா இருங்க. அவளே வந்து நம்மளை அழைச்சிக்கிட்டு போகிறாளாம், மற்ற யாருக்கும் வழி தெரியாவாம். என்னமோ போனில் அவ சொன்னா இங்கே நில்லுங்கன்னு சொல்லி, அதனால தான் நிற்கிறேன். எனக்கு மட்டும் இங்கே நிற்கணும்னு நான் என்ன விரதமாக எடுத்துக்கிட்டு இருக்கிறேன், இல்லை வேண்டுதல் வச்சுருக்கிறேன்னா? ஏற்கனவே என்னைய போட்டு டார்ச்சர் பண்ணாதீங்க நீங்கள். செத்த கம்முன்னு இருங்க, தலை வலிக்குது ஏற்கனவே. நீங்கள் பண்ணி வச்ச கொடுமை அப்பா. இனிமேலாம் உங்களை எங்கேயும் கூட்டுக்கிட்டுலாம் போகிறது கிடையாது பார்த்துக்குங்க. ம் வந்ததுலேருந்து இந்த உள்ளே வந்து பேரின்லேருந்து இறங்கி இங்கே இறங்கி எம்மா எம்மா பிரச்சனையை கூட்டிட்டீங்க நீங்கள் எனக்கு. ம் நினச்சி பார்த்தா உக்காந்து அழுதா கூட பத்தாது ஒரு நாள்.
எப்பா எப்பா, இந்த சுப்புக்கிட்ட மட்டும் யாரும் பேச முடியாது போடுறக்க. என்னடி இவன் எப்படி எழு கேட்குறானோ, வயசான மனுஷன் கூட பார்க்காத. ஐயோ இந்த மாதிரிலாம் நான் புள்ள வச்சிருந்தா ரெண்டா நாள்ல நான் செத்து போடுவேன்டி. எம்மா எக்கா என்னக்கா புள்ள இவன் இப்படிப்பட்ட கேள்வி கேட்குறானா, ஒரு பத்து அப்பான்னு கூட பார்க்காத. ம் ஏன் கூப்பிட்டு வந்தோன்னு சொல்கிறான வலிக்காம. ம் அந்த கிழவன் மனசில் என்ன பழியுமோ, என்னத்தை நினச்சிக்கிட்டு பீலு பண்ணுறாரோ தெரியலையா. ஆ என்ன இப்படி பேசிவிட்டான் வடுக்குன்னு. ஆமாம் ஆமாம், ஒரு கடைன்னா நீ இப்படி பரப்பி விடுட்டி சிட்ட வாயை மூடு. அவன் என்ன சொல்லிவிட்டான், உங்களெல்லாம் இழுத்துக்கிட்டு வந்ததுக்கு நான் ஒரு நாலு நாள் உக்காந்து அழுகணும்னா அது பெரிய கதையாட்டியா அம்பிச்சான். அது என்னமோ பெருசாக ஆக்குறாவாரு இவ. ம் இங்கே நிற்கிறதுக்கெல்லாம் வாய் இல்லை ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன துணுக்கு போட்டால் போதும், எல்லாம் பெரிய பெரிய கடிதமாக எழுதி வச்சிடுங்க என் பிள்ளைவ. அது எல்லாருக்கும் எப்படியெல்லாம் கொளுத்தி போடுறா பாரு இந்த அம்புஷம். சிட்ட வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு இருட்டி. அவன் தான் காரணத்தை சொல்லிவிட்டானே, என் பேச்சுக்காரர் தான் வந்து கூட்டுக்கிட்டு போகிறேன்னு இருக்கிறாள. சிட்ட வாயை மூடாண்டி. எல்லாம் ஒன்றும் சொல்லப்பட்டாது, ஆனால் ஒன்றுத்துக்கும் வழி இல்லை, வக்கு இல்லை. ம் அவளுவ சுத்தமாக மடிக்க கிடையாது, அதுக்குள்ளே எப்படி சிலுக்கிட்டு வருந்தாக்கா. ம் பார்த்துக்கக்கா. ம் இவன் இப்படி இருக்கும்போதே இந்த அக்காவை கையால் பிடிக்க முடியல. இன்னும் கொஞ்சம் ம் சரிங்கம்மா வாங்கம்மான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாலும் வச்சுக்கா. ம் இந்த அக்காவை சுத்தமாக ஐயோயோ வானத்துக்கும் பூமிக்கும் ஆட மாட்டுக்கு. அட கடவுளை.
ஏக்கா, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும்ட்டே இருந்தேன் பாரு, மறந்தே போயிட்டேன் பாரு. ம் சரி, இத்தனை நாளும் உன் மவளை பார்க்கலையே, இப்போ வரும்போது உனக்கு எப்படி இருக்கும் மனசு? நினச்சி பார்த்தாலே தம்புது காயா மனசு. ஏக்கா, நீங்களும் ஆனாலும் பிள்ளைய பெற்று ஆம்பளை பையில வெட்ட வெளியில இந்த லீவுக்கு அனுப்பி வைக்கிறதுக்கே எனக்கு அம்மா பயமா இருக்கு, அம்மா கஷ்டமா இருக்குது, மனசு நொந்து போகுது. இந்த கிறுக்கு பயமாவும் போறோம் போறோன்றான், அதுக்கே எனக்கு ஒரு மாதிரியா வருது. நீ எப்படிதான் இந்த பெரிய பொண்ணை வயசுக்கு வந்த பொண்ணை ம் விட்டுட்டு இருக்கிறனே தெரியலக்கா. இருந்தாலும் வெம்பி போய் தானே இருந்திருப்போம் மனசுக்குள்ள, எல்லாத்தையும் மனசுக்குள்ள போட்டு புதைச்சிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு தானே இருக்கிற நீனு. ஏக்கா, உன்ன மாதிரிலாம் யாருக்கும் தைரியம் வராது பாத்துக்க. ம் எனக்கெல்லாம் ஒண்ணுமே சொல்ல முடியாதுக்கா, அப்படி இருக்கு மனசு. ஏட்டி அப்படிலாம் பேசாதட்டி. என் அவளை எப்போ வருவா எப்போ வருவா கட்டி தழுவி முத்தம் கொடுத்து அவளை கொஞ்சி பார்க்கணும்னு நான் நிற்கிறேன் தெரியுமா? நீங்கள் எல்லாம் ஒரு ஒரு கதை பேசிக்கிட்டு நிற்கிறீங்க. ம் எனக்கு எப்போ என் மவக்காரி வருவா அவளை பார்க்கலாம் பார்க்கலான்னு நின்றுக்கிட்டு இருக்கிறேன் நானும் தெரியுமா? ஆறு ஏழு மாதம் ஆகுதுட்டி. ம் ஆறு ஏழு மாசமா அதுக்கு மேலேயே ஆகி போச்சு. என்ன பண்ணுறது என் மவளும் பாவம் என்ன பண்ணுறாளோ, இழைச்சாளா புள்ள தின்னாளா தூங்கினாளா ஒன்றும் தெரியாத கிடக்குறோம் பாரு நானும் அவ அப்பனும் இத்தனை வருஷம். ம் என்ன பண்ணுறது, நாங்கள் இப்போ இப்போ வாங்கிட்டு வந்த வாரம் அப்படி. ம் இந்த வீட்லேயே என் புருஷன் மட்டும் தாண்டி கம்மியான சம்பளத்தில் வேலை செய்கிறாரு. அதை நினச்சே என் மவக்காரி நொந்து நொந்து வேலைக்கு போயிட்டா. ம் போவாதம்மா போவாதம்மா கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறோமான்னு நாங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஒன்றுத்தையும் காதில் வாங்காத போயிட்டாள. ம் ஆனாலும் போய் எங்கள் வீட்டு சோம கஷ்டம் எல்லாத்தையும் சரி பண்ணிட்டா தெரியுமா அவ. ம் இப்போ என் பிள்ளையெல்லாம் நல்ல பையன் கையில் கட்டி கொடுக்கணும். அவளை கரை சேர்க்கிற வரைக்கும் எனக்கு மூச்சே நின்று போகாத தெரியுமா, அந்த மாதிரி இருக்குது.
சரி சரி எட்டி செய்யா, அந்த அக்கா ஜாலியாக நின்ன மாதிரி நின்றுச்சு. அது மனசை கெடுத்து விட்ட பாரு பைத்தியக்காரி. சித்த கம்முன்னு இருந்தா இத்தனாடி எல்லாத்தையும் கிளறி விட்டு எப்படி அது வருத்தப்படுத்து பாரு. இம்ம நேரம் சிரிச்சுக்கிட்டு இருந்தது.
பாட்டியா, என் மருமவ புலம்புறட்ட பாட்டியா? இப்போ என் பேட்டுக்காரி வந்த வேகத்துக்கு இவன் நடிப்பை போட்டு ஆட்டுவா பாரு. ம் நம்மளாம் அப்படியே கீழே கிடக்கணும். என்னை பார்த்துட்டு அவ ஓடியார மாட்டா. நேராக அவ அவளும் அவள் ஆட்டா கிட்ட தான் ஓடுவா பார்த்துக்க. சரியான ஆளுட்டி அவளும். ம் அப்படி வளர்த்துக்கிறாட்டி அவ. ஒன்றும் சொல்ல நம்மள ஒன்றும் சொல்லவும் முடியாது. அவள் சொல்கிறதும் கரெக்டு தான், ஒத்துக்கணுமில்ல. அப்புறம் ஒரு பக்கம் ஆமாம், நீ அப்படியே மாட்டி மாட்டி பேசு. ம் பெட்ட ஆட்டால விட்டுட்டு நேராக வந்து ஒன்னே அவ கட்டி பிடிப்பா. என்ன இந்த அக்கா கடை பேசிட்டு பாரட்டி அம்புஷம் கடுப்பை ஏற்றுக்கிட்டு.
ஐ அப்பா, எப்படிப்பா இருக்கீங்க? அம்மா எப்படி இருக்கீங்க? ஜூலி எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எவ்வளோ நேரமாக நிற்கிறீங்க? எனக்கு கொஞ்சம் ஆஃபீஸ் விடுறதுக்கு லேட் ஆகிடுச்சுப்பா, அதனால் வர்றதுக்கு லேட் ஆகிடுச்சு, சாரிப்பா.
நல்லா இருக்கியாம்மா? உன்னை பார்த்து எத்தனை நாள் ஆகுது, மனசே கஷ்டமா இருக்குமா. நல்லா இருக்கியாம்மா நீனு? என்னம்மா இப்படி துரும்பா எழிச்சு போயிட்ட. உன்னை வெளிநாட்டுக்கு போவானா போவானா அப்பாவும் அம்மாவும் எத்தனை வாட்டி க கத்துனோம். அப்போ கூட நீ கேட்காம போயிட்டியேம்மா. ம் இப்போ நீதாம்மா கஷ்டப்படுற, என்னால் தாங்க முடியல. ஏட்டி ஜாயா, நம்ம கீதாவா இது? என்ன மினு மினுன்னு இருக்கிறா பார்ட்டி, நல்லா இருக்கிறாட்டி வளர்ந்து. ம் ஏற்கனவே உயரம், இப்போ அவங்க அப்பா உயரத்தையே தாண்டி போட்டாட்டி.
அம்மா அம்மா நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்கம்மா?
பாத்தியடி பஞ்சு வரணும், நம்ம பொண்ணு படுற கஷ்டத்தை எப்படி தோலா போயிட்டா, எலும்பா இருக்காளே. என்ன சாப்பிட்டியாமா இல்லையாம்மா?
என் கண்ணு, உன்னை விட்டுட்டு என்னால் இருக்க முடியலம்மா. நம்ம எல்லாருமே போகும்போது போயிடுவோம். நீ வேலை செஞ்சது வரைக்கும் போதும்மா, நம்ம ஊருக்கே வந்துரு. நீங்க இல்லாம நான் என்ன கஷ்டப்படுறேன்னு உனக்கு தெரியுமா? ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
அழாதீங்கம்மா அழாதீங்கம்மா, அப்படிதாம்மா இருக்கும். ஆனால் நம்ம வீட்டு பிரச்சனைலாம் சரியாயிடுச்சு இல்லை உங்களுக்கு? நமக்காக யார் ஹெல்ப் பண்ணுது? யாருமே இல்லை. நம்ம தாம்மா நம்மளை பார்த்துக்கணும். விடுங்கம்மா.
கீதா, என்னை மறந்தே போயிட்டியா? நீ இல்லாத நான் தானே ரொம்ப கஷ்டப்பட்டேன். நல்லா இருக்கேடி, வந்துடுடி, வீட்டுக்கு போயிடுவோம். உன்னை பார்க்கவே கஷ்டமா இருக்குடி.
இல்லடி ஜூலி, உன்னை பார்த்ததுல எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா? இன்னும் ஒரு ஆறு மாதம் மட்டும் அக்கா இருந்துட்டு வந்துடுவேன். அதுக்கப்புறம் நம்ம அப்பா அம்மா பேச்சு கேட்டுட்டு இருப்போம். இப்போ மட்டும் இருந்துக்கிறேன்டி. நீங்கள் எதுவும் யாரும் என்னை எதுவும் சொல்லாமல் இருங்க. சரி இரு இரு, எல்லாரையும் போய் பார்த்து பேசிட்டு வரேன்.
ஏட்டி நல்லா தேடிட்டாட்டி, பெரிய குட்டி கணக்கில் பேசுற பாரா. ஏட்டி இப்போ தாண்டி அவளுக்கு இருபத்தோரு வயசே வரப்போகுது. என்னமோ நல்லாவே கிளம்பிட்டாடி அவ.
இங்க பாருடி, உன் தம்பி மவ என்ன சொல்றான்னு கவுனிச்சியா? அவங்களுக்கு இருக்கிற கடன் பிரச்சனைக்கெல்லாம் நம்மளாம் பணம் கொடுத்து உதவலன்னு நம்மள சாடையா பேசத்தான் நமக்கு எல்லாத்துக்கும் டிக்கெட் போட்டு எல்லாரையும் இழுத்துட்டு வர சொன்னாலா இதை கேட்கறதுக்கு? என்னமா சிரிச்சுக்கிட்டு நிக்கிறா பாரு.
அட ஏங்க என்னங்க இப்படி பேசுறீங்க? அவளே இத்தனை நாள் அவள் அப்பா ஆத்தால பார்க்காத நின்றுக்கிட்டு எப்படி வருத்தப்பட்டுக்கிட்டு இறங்கி பேசிக்கிட்டு இருக்கிற அவள் வீட்டு சூழ்நிலையை நினச்சி நீங்கள் என்னமோ எல்லாத்துலேயும் ஒரு குத்தம் கண்டுபிடிங்க. நம்ம பெற்று வச்சதான் எதுவுமே சரி கிடையாது, இவ்வளாவது நல்லா இருக்கிறாளேன்னு நான் நினச்சி அவளை பார்த்து சந்தோஷத்தில் இருக்கிற நான், நீங்கள் என்னன்னா சண்டையை கிளறி விட்றீங்களாங்க. எங்கள் சித்த வாயை முடிக்கிட்டு கம்முன்னு இருங்க. சும்மா என்ன பேசுறது கொள்றதுன்னு மட்டும் தெரியாது உங்களுக்கு. ம் இத்தனை வயசு ஆகுது நம்ம பெத்த பிள்ளைகளுக்கு, ஏதாவது ஒன்று ம் சொல்லு, ஒன்றாவது நம்மளை வெளிநாட்டுக்கிட்டு போய் காட்டுச்சா அதுக்கெல்லாம் துப்பு கிடையாது நம்ம பெற்றதுக்கு. நம்மளை குறை சொல்கிறதுக்கும் அவங்க அப்படி இவங்க இப்படின்னு சொல்கிறதுக்கும் உங்களை மாதிரியே வளர்த்து வச்சுருக்கீங்க. ம் இத்தனை சொந்த பந்தத்தையும் அழைச்சி அவள் பார்க்குறா பாரு அழகு. ம் என்னமோ பேசுகிறாரு பேச்சு. என் தம்பி பொண்ணுனாலும் தம்பி பொண்ணு தான், என்னமோ அவன் மேலே பழி சுமத்த வந்துட்டாரே இவரு. சித்த வாயை மூடிட்டு கம்முன்னு இருங்க சொல்லிவிட்டா.
மாமா நல்லா இருக்கீங்களா? அத்தை நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கும் நல்லா இருக்கும். நீ எப்படிமா இருக்கிற?
சேட்டி எப்படி இத்தனை நாள் நீ இப்படி இருந்திருக்கிற? அட கடவுளே. சரி சரி நல்லா இருமா, நீ நல்லா இருக்குவ. உன்னை இந்த வயசுல இப்படி கஷ்டப்படுறதுக்கு நல்லா இருப்படி. அழுவாத அழுவாத. அவ துரும்பா இழைச்சி போயிட்டாங்க, மனசே கஷ்டமா இருக்குங்க. என்னதான் பண்றதுனே தெரியலையே. இவ வர வரமாட்டேன்றா வீட்டுக்கு. ம் இருக்கட்டும்.
நடத்த நடமாமா எப்படி இருக்கீங்க? ஹாய் குட்டீஸ், எப்படி இருக்கிறீங்க? ஜாலியாக இருக்கீங்களா? இந்த ஊர் உங்களுக்குலாம் பிடிச்சிருக்கா?
ஏ கீதா, நாங்க நல்லா இருக்கோண்டி, நீ நல்லா இருக்கியாடி? இப்படி தாண்டி எப்பவுமே கண்ணுக்கு அழகா நல்ல சௌக்கியமா இருக்கணும்டி நீனு. சரி சரி எல்லாரையும் விசாரி, அப்புறம் கோச்சிக்க போறாங்க.
ஐயையோ, உங்களை நான் மறந்தே போயிட்டேன் தாத்தா. பாட்டி எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்து எத்தனை நாள் ஆச்சு. என்னைய ஆசீர்வாதம் பண்ணுங்க.
உன் மகராசி எப்படி இருக்கிறம்மா? நல்லா இருக்கிறியா தாயி? எந்திரி எந்திரி போடு, நின்று குடிஞ்சது போதுமா, எந்திரிமா என் கண்ணு. உன்னை பார்க்காததான் இந்த தாத்தாவுக்கு உயிர் போவாத கிடக்கு. இனிமே எனக்கு உயிர் போனாலும் பரவாயில்ல.
என்று தாய் என் கண்ணு எப்படிம்மா இருக்கிற சொல்லிட்டு போக கூட இல்லையாட்டி என்கிட்ட. வெளியூரில் இருக்கிறேன்னு கூட என்ன எவளும் பார்க்க வராரு, அப்படியே கிளம்பி வந்துட்டியாட்டி. சரி சரி என்று என்று
அழாதீங்க பாட்டி. ஐயையோ, எங்கே மொட்டைச்சி பாட்டியை காணோம்?
நானும் இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சுட்டு அவளை தேடுவாரு நான் நினச்சேன் உன் பேட்டுக்காரி. ஆனால் கடவுளை, ம் ஏக்கா உன்னை யாருமே மதிக்கலக்கா இந்த வீட்டில். என்னட்ட சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலம்மா. ம் எப்படி உன் பேட்டி கூட ஒன்றை கடைசியாக தாடுறா பாரு. இவளை எதுக்குடா இழுத்துக்கிட்டு வந்தானோ தெரியலையே. ம் இவ இழுத்துக்கிட்டு வந்தது என்னையவே குறை சொல்லட்டான் வந்திருக்கிறா போலருக்கு. என்னைய கிண்டல் பண்ணி ரேக்கு பண்ணுறதுக்கு என்னட்ட பண்ணுறதுன்னு தெரியலப்போ. இவளை இழுத்துட்டு வந்தாலும் வந்தால் என்னைய அசிங்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறா. ஏட்டி இங்கே ரெண்டு இருக்கிறாங்க வாட்டி. ஏட்டியா இங்கே பாருட்டு கீட்டா உன்னை பார்க்க வந்து எனக்கு ஒன்றும் முடியல, இங்கே உக்காந்து கிடக்குறோம் வா.
அம்புஜம் பாட்டி பங்கஜம் பாட்டி எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? வீட்டில் குட்டி பசங்க நல்லா இருக்காங்களா? மாமாலாம் நல்லா இருக்காங்களா?
ஏட்டி என் மாமங்காரன் உனக்கு சித்தப்ப மரண்டி, என்னம்மா மாமா நல்லா இருக்கிறாங்களான்னு கேட்குறா பாரு இவ வரட்டி.
ஐயோ, தப்பு தப்பாக சொல்லிட்டேன். நான் இங்கே அம்புஜ மாமியோட மாமாவை தான் கேட்டேன். நான் கிண்டல் பண்ணேன் பாட்டி, நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க.
அப்படியே கீதா போதும் பேசிட்டு இங்கே வாட்டி என் கண்ணு உன்னைய பார்க்க அழுகிட்டன நாள் எப்படி போனோம் தெரியுமா? நான் ஒரு ஈ காக்கா குருவி கூட என்ன மடிக்கலம்மா, மடிக்கலை.
பாட்டி, இன்னும் உங்கள் புருஷரை ம், பெரிய பாட்டி இன்னும் ரிலீஸ் பண்ணி விடலையா உங்ககிட்ட? சரி சரி, எதுவும் கோவப்படாத, வாங்க போகலாம்.
அட்டியா எல்லாம் லூஸ் ஆட்டி நின்று அங்கே ஓ சின்ன அத்தையும் சின்ன மாமனும் ஓ பெரிய பொண்ணும் வந்திருக்கிறாங்க டி. ம் உன் சித்தி சித்தப்பாலாம் அங்கே இருக்கிறாங்க, பாட்டியா பார்க்கலையா?
அட, நான் எல்லாரையும் விசாரிச்சுட்டேன், வாங்க போவோம் காரில், நேரம் ஆயிடுச்சு.
சரி சரிம்மா, வா போவோம்.